மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு நவம்பர் மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் உங்களோட முயற்சிகள் ஏதாவது பண்ணால் சக்ஸஸ்ஃபுல் ஆகும்னா கண்டிப்பாக நடக்கும். இன்னொரு பக்கம் உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஃபேவரபுளாக இருக்குது. நான் வெளியூரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும், வெளிநாட்டில் முதலீடு பண்ணலாம்னு நினைக்கிறேன், அதர் ஸ்டேட்லேயும் அதர் கண்ட்ரிலேயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் நல்லது. இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ணலைன்னா தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் அல்லது வைத்திய செலவுகள் இருக்குது. யாருக்கெல்லாம் இருக்குன்னா, ஒன்று அப்பாவுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது சகோதரருக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அல்லது நம்முடைய நெருங்கிய உறவுகளுக்காக செலவு பண்ண வேண்டிய சுச்சுவேஷன் இந்த மாதம் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதம் வருமானங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருந்துட்டால் செலவு பண்ணிடலாம்னா கண்டிப்பாக உண்டு. இந்த மாதம் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுடைய விஷயங்கள்லாம் நீங்கள் சக்ஸஸ் பண்ணுவீங்க. யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்க, அவங்களோட தொடர்பு கொள்ளுங்கள். அத்தனை விதமான சோஷியல் மீடியாவை யூட்டிலைஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் உங்களுக்கு நிறையா இருக்குது. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நீங்கள் உங்களுடைய சொத்துக்கள் விற்காமல் இருக்குங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்பு, வீடு மாற்றம், இடமாற்றம், ஊர் மாற்றங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள், commission, agency, brokerage, contract, consultancy துறையில் இருக்கிறவங்க, குறிப்பாக டிஜிட்டல் துறையில், மீடியா லைனில், மார்க்கெட்டிங் லைனில் இருக்கிறவங்க, குறிப்பாக இந்த துறையில் இருக்கிறவங்க அத்தனை பேருக்கும் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல. அதுலேயும் மூல நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு வெளிநாட்டு தொடர்புகள் நல்லா இருக்கும். ஃபர்தராக நான் பிஆருக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், எப்போ வரும் தெரில, எப்படி வரும் தெரிலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் வர்றதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அது இல்லாமல் நான் ரிசர்ச் பண்ணேன், பிஹெச்டி பண்ணவங்க தாராளமாக பண்ணுங்கள். இந்த மாதத்தில் உங்களுடைய குழந்தைகளுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம். குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள் ஏற்பட்டு விலகும். ஸோ இந்த மாதத்தில் பிரம்மாவை நல்லா வழிபாடு பண்ணிட்டு வாங்க.